தீபம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு நாள் மட்டும் வசியம் செய்யும் முறை. இந்த ஒரு நாள் மட்டும் வசியம் செய்யும் முறை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம இன்னும் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக நாங்கள் போட முடியும். சரிங்களா? வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றது தெளிவாக உங்களுக்கு புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், இல்லை ஒரு ஜவுளி கடையிலோ, இல்லை எங்கேயாச்சும் ஒரு சூப்பர் மார்க்கெட்டோ, எந்த ஒரு சிறு தொழில் பண்ணுறவங்களாகட்டும், நான் மீன் வியாபாரி, இளநீர் வியாபாரி, எந்த வியாபாரம் வேணால் செய்யுங்க, எந்த ஸ்கூலுக்கோ காலேஜ் எங்கே வேணால் போங்க. ஆனால் எல்லாருமே நம்ம இன்றைக்கி பொழுது வந்து நல்லபடியாக இருக்கணும், நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன சிம்பிளான ஒரு ஊதுவத்தி 2 எடுத்துக்கங்க. ஊதுவத்தி எடுத்துக்கிட்டு சென்னாயுருவி எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். சென்னாயுருவி வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. அந்த எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய சென்னாயுருவியை நீங்கள் என்ன பண்ணுங்கள், சும்மா அந்த ஒரு செடியை பார்த்துக்கின்னு அந்த செடிக்கு வந்து லைட்டாக மஞ்சள் தண்ணி தெளிச்சிடுங்க. மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு ஒரு ரெண்டே ரெண்டு வத்திக்கு மட்டும் அது சும்மா அதை காமிச்சிட்டு விபூதி கொஞ்சம் கையில் எடுத்துக்கின்னு நான் சொல்கிற அந்த மந்திரத்தை அப்படியே நீங்கள் சொல்லுங்கள். இப்போ வந்து அந்த மந்திரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஹ்ரீம் க்ளீம் சகலமும் வசி வசி சுவாக. இதுதாங்க மந்திரம். இது சும்மா இந்த ஒரு ரெண்டு, இது வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு 2 எழுத்து மந்திரம் தான். சரிங்களா? இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லி இந்த சென்னாயுருவி மேலே போடுங்க. போட்ட உடனே இந்த சென்னாயுருவி அந்த முள் முள்ளாக இருக்குது இல்லை, அந்த சென்னாயுருவி வந்து மட்டும் கொஞ்சம் அந்த காம்பு பகுதியில் அதை உடச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கின்னு அதுக்கப்புறம் அந்த மொனை மட்டும் வெளியே தெரிகிற மாதிரி பாக்கெட்லேயோ எங்கேயாச்சும் வச்சுக்கோங்க. வச்சுக்கின்னு அந்த மொனை வந்து வெளியில் தெரியணும், எல்லார் பார்வைக்கும் படுற மாதிரி வைங்க. மிச்சம் எல்லாமே உள்ளே இருந்தால் போதும். அந்த அந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த சென்னாயுருவியை கிள்ளி ஒரு 2 இன்ச்சு கிள்றீங்கன்னா அதில் 1 இன்ச்சு உள்ளே இருக்கட்டும், சும்மா ஒரு 1/4 இன்ச்சுக்கு மட்டும் வெளியே தெரிஞ்சால் போதும். மிச்சம் எல்லாமே ஃபுல்லாக இருக்கட்டும். பாக்கெட்டில் வைக்கும்போது அந்த மொனை மட்டும் தெரியணும், அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி நீங்கள் கிள்ளி வச்சுட்டு போகும்போது, நீங்கள் ஒரு ஸ்கூலுக்கு போகிறீங்கன்னா, நீங்கள் காலேஜில் ஒரு லெக்சரு அப்படின்னா பிள்ளைகள் பேச்சு கேட்க மாட்றாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பாடம் எடுக்க முடியல அப்படின்னா, அன்றைக்கி தினம் உங்கள் எல்லாருமே உங்கள் பேச்சை தான் கேட்பாங்க. அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் அந்த வசியம் வேலை செய்யும். நீங்கள் சொல்கிற வேலைகள் அத்தனையும் அவங்க செய்வாங்க. அதே மாதிரி ஒரு ஜவுளி கடையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வியாபாரம் சேல் ஆகலை, ஓனர் திட்டுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் இதை செஞ்சுட்டு போனீங்கன்னா அன்றைக்கி உங்கள் கடையில் நீங்கள் பார்க்குற இடத்துல உங்கள் மட்டும்தான் நீங்கள் ஆட்கள் வந்து அதிகமாக வியாபாரம் நடக்கும். ஏன்னா வந்து சென்னாயுருவி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வசியம். இப்போது எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா, ஒரு மீன் வியாபாரி போகிறாங்க, மீன் விற்காத திரும்பி திரும்பி வராங்க அப்படின்னும் போது இந்த இந்த இது நான் சொல்கிற இந்த முறையை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா அழகாக வந்து எல்லா மீனும் விற்றுருவாங்க. அந்த மாதிரி சகலத்தையும் வசியம் பண்ணக்கூடிய ஒரே ஒரு சக்தி இந்த சென்னாயூருக்கு உண்டு. அது மட்டும் இல்லைங்க, இந்த சென்னாயூரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு மட்டும்தான் அந்த வசியத்தை வேலை செய்யும். இது வசியம் அதுக்கு எப்படி வேலை செய்யணும் அது நிறைய இருக்குது. இருந்தாலும் இது ஒரு நாள் வசியம் மட்டும்தான். ஏன்னா இது வாடிடும், காஞ்சிரும். அப்போது இதனுடைய பவர் வந்து 24 மணி நேரம் மட்டும்தான் இருக்கும். அதுவும் காலையில் சூரியன் உதயத்தில் எடுத்து இரவு 6 மணிக்குள் இது வசியம் முடிஞ்சிடும். அதனால் இது ஒரு நாள் வசியம் மட்டும்தாங்க. இதை வந்து யார் வேணால் செய்யலாம். இவங்க தான் செய்யணும், அவங்க தான் செய்யணும், விரதம் இருக்கணும், படையல் போடணும், பூஜை பண்ணணும், சித்தி பண்ணணும் அப்படியெல்லாம் இல்லை. யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இது நிச்சயம் ஒரு நாள் வசியம்தாங்க. இந்த ஒரு நாள் வசியம் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயம் எல்லாருக்குமே பயன் கொடுக்குறதா தான் இருக்கும். ஏன்னா எல்லாருமே ஒரு கடையில் வேலை பார்ப்பீங்க, ஒரு டிஃபன் கடை வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து இந்த ஒரு நாள் வசியம் வந்து நிச்சயம் சக்ஸஸாக வேலை செய்யும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சரிங்களா? நீங்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருந்தால் ஒரு சின்ன ஒரு எளிய முறை தாந்திரிகம் இந்த முறை நிச்சயம் இது வேலை செய்யும். ஏன்னா இது நிறைய நிறைய பேருக்கு வந்து நான் சொல்லிக் கொடுத்து நிறைய பேர் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா தேவையில்லாதெல்லாம் வந்து நம்ம எதையும் சொல்லிக் கொடுக்க போகிறதில்ல. இது மக்கள் வந்து தெரிஞ்சால் அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கட்டும், எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் அந்த வீடியோ போடுறது. நீங்கள் பார்க்குறதுனாலையோ இல்லை எனக்கு வந்து இதனால் காசு வருன்றதுனாலையோ அந்த மாதிரியெல்லாம் ஒரு எண்ணத்தில் நாங்கள் இந்த வீடியோ போடலை. வீடியோ போடுறதுக்கு காரணம் என்னடான்னா, மக்கள் பார்த்து அவங்களுடைய குறைகளை அவங்களே தீர்த்துக்கணும். யார்கிட்டேயும் போய் அவங்க நின்று சில பேர்கிட்ட ஏமாந்துடுறாங்க. அதனால் அந்த ஏமாற்றம் யார்கிட்டையும் இருக்கக்கூடாது. அவங்களுடைய பிரச்சனையை அவங்க ஏன்னா பார்த்தீங்களா, அவங்களுடைய பிரச்சனையை அவங்களே தீர்த்துக்கணும் அப்படின்றதுனால தான் நம்ம இந்த வீடியோ பதிவிடுறோம். இன்னொரு விஷயம் பாருங்கள், எக்காரணத்தை கொண்டும் இந்த மாந்திரிகத்தை நீங்கள் தவறாக பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது ஒரு நாள் வசியன்றதுனால நிச்சயமாக வசியமாவாங்க. யாராக இருந்தாலும் வசியமாகாங்க, சகல வசியமும் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா மாந்திரிகத்தை தப்பாக கையாளக்கூடாது. இந்த விஷயம் தெரிஞ்சு இந்த விஷயத்தை நீங்கள் வந்து தப்பாக கையாண்டிங்கன்னா நிச்சயம் விளைவுகள் மோசமாக இருக்கும். இது நிச்சயமாக சகலமும் வசியமாகும். நம்பிக்கை இருந்தால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள், இல்லைனா வேண்டாம் விட்டுருங்க. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம இன்னும் அடுத்தடுத்த வீடியோ நல்ல கருத்துக்களான வீடியோக்களை பதிவிட முடியும். சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.